தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 20, இறை வசனங்கள் 1 முதல் 16 முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். நிலக்கிழார் ஒருவர் தம் வேலையாள்களை வேலைக்கு அமர்த்த விடியற்காலையில் வெளியே சென்றார். அவர் நாளொன்றுக்கு ஒரு தெனாரியம் கூலி என வேலையாள்களுடன் ஒத்துக்கொண்டு அவர்களை தம் திராட்சை தோட்டத்துக்கு அனுப்பினார். ஏறக்குறைய காலை 9 மணிக்கு அவர் வெளியே சென்றபொழுது சந்தை வெளியில் வேறு சிலர் வேலையின்றி நிற்பதைக் கண்டார். அவர்களிடம், நீங்களும் என் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள், நேர்மையான கூலியை உங்களுக்கு கொடுப்பேன் என்றார். அவர்களும் சென்றார்கள். மீண்டும் ஏறக்குறைய 12 மணிக்கும் பிற்பகல் 3 மணிக்கும் வெளியே சென்று அப்படியே செய்தார். ஏறக்குறைய 5 மணிக்கும் வெளியே சென்று வேறு சிலர் நிற்பதைக் கண்டார். அவர்களிடம், நாள் முழுவதும் வேலை செய்யாமல் ஏன் இங்கே நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். அவர்கள் அவரை பார்த்து, எங்களை எவரும் வேலைக்கு அமர்த்தவில்லை என்றார்கள். அவர் அவர்களிடம், நீங்களும் என் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள் என்றார். மாலையானதும் திராட்சை தோட்ட உரிமையாளர் தம் மேற்பார்வையாளரிடம், வேலையாள்களை அழைத்து கடைசியில் வந்தவர் தொடங்கி முதலில் வந்தவர் வரை அவர்களுக்குரிய கூலி கொடும் என்றார். எனவே 5 மணியளவில் வந்தவர்கள் ஒரு தெனாரியம் வீதம் பெற்று கொண்டனர். அப்போது முதலில் வந்தவர்கள் தங்களுக்கு மிகுதியாக கிடைக்கும் என்று எண்ணினார்கள். ஆனால் அவர்களும் ஒரு தெனாரியம் வீதம்தான் பெற்றார்கள். அவர்கள் அதை பெற்று கொண்டபோது அந்நிலக்கிழாருக்கு எதிராக முணுமுணுத்து, கடைசியில் வந்த இவர்கள் ஒரு மணி நேரமே வேலை செய்தார்கள். பகல் முழுவதும் வேலை பளுவையும் கடும் வெயிலையும் தாங்கிய எங்களோடு இவர்களையும் இணையாக்கி விட்டீரே என்றார்கள். அவரோ அவர்களுள் ஒருவரை பார்த்து, தோழரே, நான் உமக்கு அநியாயம் செய்யவில்லை. நீர் என்னிடம் ஒரு தெனாரியம் கூலிக்கு ஒத்துக்கொள்ளவில்லையா? உமக்குரியதை பெற்றுக்கொண்டு போய்விடும். உமக்கு கொடுத்தபடியே கடைசியில் வந்த இவருக்கும் கொடுப்பது என் விருப்பம். எனக்குரியதை நான் என் விருப்பப்படி கொடுக்கக்கூடாதா? அல்லது நான் நல்லவனாயிருப்பதால் உமக்கு பொறாமையா என்றார். இவ்வாறு கடைசியானோர் முதன்மையாவர், முதன்மையானோர் கடைசியாவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 20ஆம் வாரம் ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி 2025ஆம் வருடம் புதன்கிழமை. இன்றைய நற்செய்தியில் நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன பண்றாரு? ஒரு திராட்சை தோட்ட உரிமையாளருடைய, ஒரு நிலக்கிழாருடைய வேலைக்கு அமர்த்தக்கூடிய ஒரு உவமையை வந்து சொல்கிறாரு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாளில் பாருங்களேன், ஒரு மிகப்பெரிய அதிசயம் என்னென்னா, இன்றைக்கி நம்ம படித்தது மத்தேயு 20வது அதிகாரம், அதே மாதிரி பொதுக்காலம் 20வது வாரம், ஆகஸ்ட் 20ஆம் தேதி. ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக 20 20 20 வந்திருக்கு. சரி, ஓகே, அதை விடுங்க. நம்ம இன்றைய நற்செய்திக்கு வருவோம். இதில் பாருங்களேன், திராட்சை தோட்ட உரிமையாளர் வந்து என்ன பண்ணுறாரு, கடைசியாக வந்தவனுக்கும் அதே கூலி, ஃபஸ்ட்டு வந்தவனுக்கும் அதே கூலி கொடுக்குறாரு. கடைசியில் என்ன சொல்கிறாரு, நான் யாருக்கு வேணால் எவ்வளோ கூலி வேணாலும் கொடுப்பேன், உனக்கு என்ன கூலிக்கு நீங்கள் ஒத்துக்கிட்டியோ அதுக்கு நான் கொடுத்தனா இல்லையா, ஸோ அது ஏன் இஷ்டம் அப்படின்றாரு. இதே தான் கடவுளும் நம்ம பார்த்து சொல்லுவார். ஓகேங்களா? நீங்கள் நினச்சிக்கலாம், நான் பிறந்ததுலேருந்து கிறிஸ்டின், அப்போ கடவுள் எனக்கு தான் முதலிடத்தை கொடுப்பாரு அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் கிடையாது. ஏன்னா கடைசியாக வந்தவங்க ஒருவேளை நம்மளை விட மிகப்பெரிய பக்திமானாகவோ இல்லை நிறைய கடவுள் பக்தியில் மூழ்கினவங்களா கூட இருக்கலாம். ஓகேங்களா? யாருக்கு தெரியும்? ஓகேங்களா? ஸோ நாம் அதில் போட்டி போட, எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், அதில் போட்டி போடக்கூடாது. நம்ம இதெல்லாம் எதில் இருக்கணும், அந்த டைமில் இப்போ வந்து கடவுள் வந்து ஒன்று உலகத்தை அழிக்கிறாரு அப்படின்னா நீ எங்கே போவ, நீ பயப்படாமல் இருப்பியா? அந்த மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வாங்க. அதை விட்டு நான் பிறந்ததுலேருந்து கிறிஸ்டியன், எங்கள் தாத்தா பாட்டிலேருந்து கிறிஸ்டியன் அப்படிங்கிற விஷயம் வந்து கடவுளுக்கு வந்து தேவையில்லை. கடவுளுக்கு தேவையானது என்ன, நீ நான் கொடுத்த வேலை செஞ்சியா, எனக்கு ஏற்ற மாதிரி இருந்தியா, வா போகலாம், மோட்சத்துக்கு போகலாம். நீ இத்தனை வருஷமாக இருந்தே பண்ணல, அப்போ உங்ககிட்ட நான் அதிகமாக எதிர்பார்ப்பேன், ஆனால் நீ வந்து பண்ணல, ஸோ உனக்கு இவ்வளோ தான் அப்படின்ற மாதிரி கடவுள் கொடுப்பாரு. சரிங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணக்கூடாது, கடவுளுக்கு நேர்மையானவர்களாக இருக்கணும். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசு ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.